தலைக்கு தேய்க்கிற தேங்காய் எண்ணெயில் போட்டு வைக்கிறதுக்காக மூலிகை மாத்திரை உருண்டைகள். அதுக்கு என்னென்ன மூலிகை தேவைன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணி செடி அங்கங்கே இருக்குது. அதை வந்து தேடி கண்டுபிடிச்சி ஒன்று ஒன்றா எடுத்து பறித்து வச்சுருக்கேன். எனக்கு மொத்தமாக இவ்வளோ கரிசலாங்கண்ணி செடி கிடச்சிருக்கு. இது வந்து முடக்கத்தான் கீரை. முடக்கத்தான் கீரை வந்து நம்ம ரசம் வச்சு சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. கை கால் வலி, மூட்டு வலிக்கெலாம் ரொம்ப நல்லது. தலையில் வந்து பொடுகு இருந்துச்சுன்னா முடக்கத்தான் சாறு எடுத்து லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு குளிச்சிட்டோம்னா பொடுகெல்லாம் போயிடும். இது வந்து அவுரி செடி. இந்த அவுரி செடி வந்து இளநரைக்கு வந்து ரொம்ப நல்லது. இது வந்து நேச்சுரல் ஹேர் டை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது சின்ன பிள்ளைங்களுக்குலாம் முடி வந்து வெள்ளையாயிருது, சின்ன வயசுலேயே நரைச்சிருது. அதுக்கு வந்து இந்த அவுரி வந்து ரொம்ப நல்ல ஒரு மருந்து. இந்த அவுரியை தான் இண்டிகோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ அதையும் பறித்து வச்சுக்கிட்டேன். அதுவும் கொஞ்சம் தேவையான அளவு எடுத்து வச்சுக்கலாம். இந்த செம்பருத்தி இலை வந்து முடிக்கு நல்ல ஷைனிங் கொடுக்கும். நல்ல முடி பளபளன்னு அப்படியே நம்மளுக்கு ஷைனிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஹெர்பல் ஆயிலெலாம் நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம உடம்புல இருக்கிற சூடுலாம் குறைஞ்சி கண்ணுக்கு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். இந்த ஆயில் வந்து நம்ம டெய்லியும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா தேய்ச்சிட்டு ஒரு 2-3 மணி நேரம் கழித்து குளிச்சிடலாம். அடுத்து வந்து வேப்பலை. வேப்பலையோட மருத்துவ பயன் பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை. அது நம்ம முடியில் இருக்கிற பூச்சி வெட்டு, பேன் தொல்லை இதுக்கெலாம் வந்து ரொம்ப நல்லது. எல்லாத்துலேயும் தனித்தனியாக இந்த மருத்துவ பயன் இருக்குது. அதை எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மொத்தமாக யூஸ் பண்ணும்போது இன்னும் நம்மளுக்கு வந்து ரொம்ப ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். இது வந்து நொச்சி பூ. இது வந்து பேன் வராமல் இருக்கிறதுக்காண்டி இந்த பூவை மட்டும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இது வந்து மருதாணி இலை. மருதாணி இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கலாம். செடிகள்லாம் பறிக்கும் போது பார்த்து கவனமாக பறிக்கணும். நான் வந்து மருதாணி பறிச்சுக்கிட்டு இருக்கும்போது என் தலைக்கு மேலே பாம்பு வந்துருச்சு. அதனால நான் கொஞ்சமாக மருதாணி பறிச்சுட்டு அதோட போயிட்டேன். இப்போ என்னென்ன மூலிகை பறித்து வச்சுருக்கேன்னு வாங்க பார்க்கலாம். முருங்கை இலை ஒரு கைப்பிடி, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, முடக்கத்தான் கீரை ஒரு கைப்பிடி, அவுரி செடி ஒரு கைப்பிடி, வேப்பலை அது ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா செம்பருத்தி பூவு ஒரு 4 பூவு, செம்பருத்தி இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து கரிசலாங்கண்ணி, அது ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். மருதாணி இலை அது ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன்.
அதுக்கப்புறம் நொச்சியோட பூவு அது ஒரு கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பூச்சியெல்லாம் இல்லாமல் இந்த இலையெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பூச்சி இருக்கிற இலையெல்லாம் எடுத்து போட்டுறணும். நல்லா இருக்கிற இலைகளை மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி ஒரு 4-5 டைம் நல்லா கழுவி எடுத்துடணும். ஏன்னா அதில் வந்து பூச்சிகள்லாம் இருக்கும், குட்டி குட்டி சின்ன சின்னதான பூச்சிகள் இருக்கும். அந்த பூச்சிகள்லாம் போகிற அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துக்கிடலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கழுவி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ கழுவுனதுக்கப்புறமா இந்த காம்பெல்லாம் எடுத்துட்டு இந்த இலைகளை மட்டும் அதில் கிள்ளி போட்டுக்கிடலாம். எல்லாத்தையும் எடுத்து இந்த காம்புகளெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த இலையை மட்டும் எடுத்து பூச்சியெல்லாம் இல்லாமல் மறுபடியும் நல்லா பார்த்துட்டு எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான இலைகள் மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம செய்ய போகிற மூலிகை உருண்டைகளை வந்து நல்லா வெயிலில் காய வச்சு ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு அப்பப்போ நம்ம ஒரு மாதத்துக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுட்டு அதில் ஒரு 10-15 உருண்டைகளை போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நிறையா தேங்காய் எண்ணெய் எடுத்து அதில் போட்டு வச்சிட்டோம்னா அது ரொம்ப நாளைக்கு இருக்காது. இப்போ ஒரு 3 நெல்லிக்காய், முழு நெல்லிக்காய் எடுத்து அதை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி அதை நல்லா சீவி எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா மிக்சியில் போட்டு அரைக்கும் போது இதை வந்து நம்ம கட் பண்ணி போட்டோம்னா அரைக்க முடியாது. அதனால் இதை வந்து நல்லா சீவி எடுத்து வச்சுக்கிட்டு அதையும் அது கூட சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இதை ஒரு நல்ல பெரிய தட்டில் நம்ம வடகத்துக்கெலாம் எப்படி வைப்போமோ அந்த மாதிரி இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி வைக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சிட்டோம்னா நம்மளுக்கு நிறையா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் காஞ்சதுக்கப்புறமா நம்மளுக்கு கொஞ்சமாக தான் கிடைக்கும். ரொம்ப நாளைக்கு நம்மளுக்கு எண்ணெய் வந்து கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மூலிகை உருண்டைகளை நம்ம தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி எடுத்து வச்சோம்னா அது ஒரு 4-5 மாதத்துக்கு நல்லாயிருக்கும், கெட்டு போகாது. இப்போது இதை வந்து நல்லா வெயிலில் காய வச்சிடலாம். இது 12 மணிக்கு இப்போ நான் வச்சேன். இது சாயந்தரம் வந்து பார்த்தேன், இந்த அளவுக்கு இது நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் இல்லைன்னா கரண்டியோட பின்பக்கம் ஏதாவது வச்சு நல்லா இந்த மாதிரி திருப்பி விட்டுறணும். ஒன் சைடு நல்லா காஞ்சிருச்சு, இன்னொரு பக்கம் காயாமல் இருக்குது. இதை பாருங்கள், இது நிறையா இருந்த மாதிரி இருந்துச்சு, காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாயிருச்சு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரே பிளேட்டில் நான் எடுத்து வச்சு இன்னொரு டைம் காய வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா காஞ்சிருக்கு. இது வந்து இப்போ 1/2 லிட்டர் தேங்காய் எண்ணெய்க்கு 15 உருண்டைகள் அதில் போட்டு வச்சிட்டோம்னா நல்லா ஊறிடும். அது ஊற ஊற அந்த தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா பிளாக் கலரில் வந்துடும். பாருங்கள், நான் ஏற்கனவே இதில் தேங்காய் எண்ணெயில் போட்டு வச்சுருக்கேன், அது இந்த மாதிரி இருக்குது.
இப்போது இது தீர்ந்ததுக்கப்புறமா நான் மறுபடியும் இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயில் போட்டு ஊற வச்சுக்கிருவேன். இது வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணுறது. நம்ம சேல்ஸ் பண்ணுறதுக்கு இன்னொரு மெத்தட் இருக்குது. நீங்கள் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு மெத்தடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Thank you.